அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் ஏழு சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நூறு அடியில் போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு தோட்டம் அமைக்கிறதுக்கோ பண்ணை நிலங்கள் போல் அமைக்கிறதுக்கோ குறைவான ஒரு ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. ஆடு மாடு பண்ணை வைக்கிறதுக்கும் தகுந்ததாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் வந்து கிராமத்துக்கு ஒட்டியே இருக்கிறங்காட்டிக்கு பிளாட் போடுறனாலும் வந்துட்டு ஏற்றதாக இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. வண்டி போகிற அளவுக்கு பாதை வசதி இருக்குது. ஒரு ஏக்கர் ஏழு சென்ட் இருக்குது. வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட்டோட விலை ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. அந்தந்த வீடியோவோட தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து வரும், செக் பண்ணி பாருங்கள். வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சரியாக மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு ஏக்கர் ஏழு சென்ட் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை ஒன்பதாயிரம் ரூபாய். எந்த இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.